இயேசு கப்பர்நகூமில் பிரவேசித்த போது நூற்றுக்கு அதிபதி ஒருவன் அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, என் வேலைக்காரன் வீட்டிலே திமிர்வாதமாய் கிடந்து கொடிய வேதனைப்படுகிறான் என்று அவரை வேண்டிக் கொண்டான். அதற்கு இயேசு, நான் வந்து அவனை சொஸ்தமாக்குவேன் என்றார்.
ஆமென். ஆண்டவர் இயேசு நன்மை செய்கிறவராக சுற்றித் திரிகிற ஒரு தெய்வமாக இருக்கிறார். ஆமென். இந்த நூற்றுக்கு அதிபதியுடைய வேலைக்காரன் மிகுந்த வேதனைப்படுகிறான் வியாதியினால. இயேசுவை குறித்து இந்த அதிபதி கேள்விப்பட்டிருக்கிறார். கேள்விப்பட்டு அவரிடம் உதவிக்கு என்ன செய்கிறார்? அனுப்புகிறார். இந்த பகுதியில் அவர் கேட்டதாக சொல்லப்படுகிறது. மற்ற பகுதிகளில் அவருடைய ஊழியக்காரர்கள் யூதர்கள் கேட்டதாக எழுதப்பட்டிருக்கிறது. எதுவாக இருந்தாலும் அவர் உதவிக்காக என்ன செய்கிறார்? இயேசுவிடம் மன்றாடுகிறார். யாருக்காக? ஊழியக்காரனுக்காக, அவருடைய பணிவிடைக்காரனுக்காக. ஆண்டவர் இயேசு எனக்கு நேரம் இல்லை என்று சொல்லவில்லை. ஆமென். ஆண்டவர் இயேசு எப்பொழுதும் ஒரு பிஸியான தெய்வம். ஆமென். இரவு பகலாக அவர் ஞானஸ்நானம் எடுத்த பிற்பாடு அவருக்கு ஓய்வின்றி ஒரு ஊழியம் செய்த ஒரு தெய்வமாக இருக்கிறார். ஆமென். இரவு பகலாக ஜெபம், இரவு பகலாக தேவனுடைய சித்தத்தை அறிவது, இப்படி இரவு பகலாக என்ன செய்கிறார்? அவர் ஆலயங்களுக்குள்ள போய் பிரசங்கம் செய்வது, இப்படி குணமாக்குவது என்று சொல்லி ஊழியங்களை செய்து கொண்டிருக்கிற ஒரு தேவனாக இருக்கிறார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் ஒரு மனுஷன் வீட்டுக்கு வர வேண்டும் என்று சொல்லி சொல்லாமல் என்னுடைய ஊழியக்காரன் சுகமில்லாமல் இருக்கிறான் என்று சொல்லும்போது ஆண்டவர் இயேசு என்ன செய்கிறார்? நான் வந்து சுகமாக்குகிறேன். ஆமென். ஆண்டவர் இப்பொழுதும் நம்மை தேடி வந்து சுகமாக்குற தெய்வமாக இருக்கிறார். ஆமென். அவர் எவ்வளவு பிஸியாக இருந்தாலும் அவராலை நம்மை தேடி வர முடியும். ஆமென். அவர் அப்படி தாராள மனசு உள்ளவராக உதவி செய்கிறதுக்கு என்ன செய்கிறார்? ஒரு மனசை வச்சிருக்கிறார். நான் வந்து சுகமாக்குகிறேன். ஆமென். அப்ப ஆண்டவர் சுகமாக்குறது, இப்ப சுகம் தேவையானவர்களாம் என்ன செய்வார்கள்? சுகத்தை தேடி சுகம் கிடைக்கிற இடத்துக்கு போவார்கள். ஆனா ஆண்டவரிடம் ஒரு விண்ணப்பத்தை வைக்கும் போது நான் வந்து சுகமாக்குகிறேன். ஆமென். அப்படி தாராள மனசு. ஆமென். எப்பொழுதும் நமக்கும் அப்படிப்பட்ட ஒரு மனசு இருக்க வேண்டும். ஆமென். ஏதாவது உதவியை கேட்கும் போது நான் வந்து அதை செய்கிறேன். ஆமென். நான் வந்து அதை கொடுக்கிறேன், நான் வந்து ஜெபம் செய்கிறேன் என்று என்ன செய்ய வேண்டும்?
தாராள மனதோடு என்ன செய்ய வேண்டும்? நாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும். ஆமென். அவர்கள் உதவி உள்ளவர்கள் பார்க்கும்போது நாம் பிஸி உள்ளவர்களாக காண்பிக்க கூடாது. ஆமென். இயேசு எவ்வளவு பிஸியா இருந்தாலும் அவர் என்ன செய்கிறார்? அவர்கிட்ட போனால் அவர் செய்வார் என்கிற ஒரு விசுவாசம் பார்க்கிறவர்களுக்கு கிடைக்குது. ஆமென். நம்மை பார்க்கிறவர்களுக்கும் இவர்கிட்ட போனா இவருக்கு இவர் வரமாட்டார் என்று சொல்லுகிற அளவுக்கு நாம் என்ன செய்யக்கூடாது? இருக்கக்கூடாது. இவர்கிட்ட போனா இவருக்கு நேரமே இவருக்கு இல்லை என்கிற அளவுல நாம் காண்பிக்க கூடாது. ஆமென். அதை குறித்து நாம் பேசக்கூடாது. ஆமென். இவர்கிட்ட போனால் நிச்சயமாகவே உதவி செய்வார் என்கிற ஒரு விசுவாசம் பெற வேண்டும். இப்ப இயேசுகிட்ட அவர் போகும்போது அவர் தன்னுடைய தாராள குணத்தை என்ன செய்கிறார்? வெளியில காண்பிக்கிறார். நான் வந்து சுகமாக்குகிறேன். ஆமென். அப்ப ஆண்டவர் வந்து சுகமாக்குற தெய்வமாக இருக்கிறார். ஆமென். அடுத்த வசனத்தை நாங்கள் வாசிக்க போகிறோம். 8வது வசனத்தை நாங்கள் வாசிப்போம்.
நூற்றுக்கு அதிபதி பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, நீர் என் வீட்டுக்குள் பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல, ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான்.
ஆமென். பாருங்க, ஒரு நம்முடைய வாழ்க்கையில் ஒரு தேவையை சந்திக்கிறதுக்கு, நம்முடைய வாழ்க்கையில் அற்புதம் நடக்கிறதுக்கு, ஏதாவது நம்முடைய வாழ்க்கையில கிடைக்க வேண்டும் என்று சொல்லும்போது அவன் தாழ்த்துகிறான். ஆமென். நான் வீட்டுக்குள்ள வருகிறதுக்கு நான் பாத்திரன் அல்ல. இன்றைக்கு அநேகர் என்ன செய்வார்கள்? நாங்கள் பாத்திரவான்கள், இயேசு வந்து எனக்கு உதவி செய்கிறதுக்கு பாத்திரவான் என்று சொல்லி என்ன செய்வார்கள்? மேட்டிமையாக எண்ணி விடுவார்கள், பெருமையாக கூட எண்ணி விடலாம். ஆனால் இவர் ஒருபடி என்ன செய்கிறார்? தன்னை தாழ்த்துகிறார். ஆண்டவரே, நீர் வீட்டுக்குள்ள வர்றதுக்கு நான் பாத்திரவான் அல்ல. ஆமென். அந்த தாழ்மை மேல ஒரு கிருபை இருக்கும் எப்பொழுது. ஆமென். இப்ப அந்த நாட்கள்ல இருந்த அந்த சுற்றாடல்ல வாழ்ந்த அநேகருக்கு தாழ்மை இல்லை. இந்த மனுஷன் ஒரு பெரிய பதவியில உள்ள மனுஷன், 100 பேருக்கு மேல தலைவராக இருக்கிற மனுஷன், அந்த மனுஷனுக்குள்ள ஒரு தாழ்மை. ஆமென். என்ன தாழ்மை? அவன் ஒரு தலைவனாக இருக்கிறான், அதோடு மாத்திரம் யூதர்களுக்கு அநேக நன்மைகளை செய்திருக்கிறான் என்கிற பெருமிதம் கொள்ளாம அவர் தன்னை தாழ்த்தி நான் பாத்திரவான் அல்ல என்கிறான். ஆமென். அது ஆவியில ஒரு எளிமை. ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. அப்ப பரலோக ராஜ்யமே என்ன செய்கிறது? இப்ப இயேசுவே என்ன செய்கிறார்? அவருடையதாக மாறிவிடுகிறார். இயேசுதான் பரலோக ராஜ்யம். ஆமென். நான் வரும்போது பரலோக ராஜ்யம் வந்து விட்டது. ஆமென். நான் பிசாசுகளை திரத்தும் போது பரலோக ராஜ்யம் வந்துட்டது என்று சொன்னார் ஆண்டவர். ஆமென். அப்ப இயேசு இறங்கி போகிறதுக்கு, அந்த ராஜ்யம் அவன்கிட்ட போகிறதுக்கு தாழ்மை முக்கியம்.
ஆமென். தாழ்மை முக்கியம். இப்ப இயேசுவும் ஒரு தாழ்மை. என்ன தாழ்மை? அவ்வளவு பிஸியான இடத்திலையும் தாராள ஒரு மனசு. ஆமென். அவரை பார்க்கும்போது இவர்கிட்ட போனா இவர் வரமாட்டார், இவர்கிட்ட போனா நேர மேலே இன்னும் ஒரு இடத்துக்கு ஊழியத்துக்கு போகணும், அங்க போகணும், இங்க போகணும் என்று இவர் பிஸியே சொல்லி கொண்டிருப்பார் என்று இல்லாமல் அவர் எப்பொழுதும் திறந்த உள்ளமாக உதவி செய்கிற மனப்பான்மையோட தாராள மனசோடு கூட இயங்குகிறார். ஆமென். அப்ப ஊழியம் செய்யும் போது இப்படிதான் தாராள மனசோட இயங்க வேணும். ஆமென். என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சுஸ்தமாகும். இப்ப அவன் ஒரு யூதன் இல்லை, அதிகமாக இந்த வேதம் படித்தவன் அல்ல. ஆனால் ஆண்டவரால ஒரு வசனம் சொன்னால் சுகமாகும் என்கிற ஒரு விசுவாசம் அவனுக்குள்ள வந்து விட்டது. ஆமென். ஆண்டவருடைய வசனத்தின் மேல, அவருடைய வாயின் வார்த்தையின் மேல அவனுக்கு அவ்வளவு ஒரு விசுவாசம். ஆமென். இப்ப யூதர்களுக்கு விசுவாசம் இருக்கிறது, அது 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 பெரிய காரியம் அல்ல. ஏன்னா அவர்களுக்கு வசனங்கள் தெரியும், வேதம் தெரியும். ஆமென். அது அவர்களுக்கு பெரிய காரியமாக இருக்காது, கடவுள காரியம். ஆனால் ஒரு அந்நிய மனுஷனுக்கு கடவுள காரியம் பெரிய காரியமாக இருக்கும். ஆனால் அவன் இந்த யூதர்களை விட ஒரு சிறந்தவனாக இருக்கிறான் விசுவாசத்தில். ஆமென். ஆண்டவர் எப்பொழுதுமே விசுவாசத்தை பாராட்டுகிறவர். ஆமென். வேதாகமத்தில் நீங்க வாசிக்கலாம், என்ன பாராட்டாவிடிலும் விசுவாசத்தை பாராட்டுவார். ஆமென். அவரை என்ன விதமாக நாங்கள் பார்க்கிறோம் என்கிறதுல, நாம் எப்படி அவரை தியானிக்கிறோம், நாம் எப்படி அவரை எண்ணுகிறோம் என்கிறதுல அவர் அதை பாராட்டுகிறார். ஆமென். எப்படிப்பட்டவர் இயேசு என்கிறத வெளிப்பாடு உள்ளவர் நபர்கள் என்று நாம் எப்படி இருக்கிறோம் என்பதை அவர் பார்க்கிறார். இயேசுவை நாம் எப்படி அறிந்திருக்கிறோம் என்கிறதை ஆண்டவர் பார்க்கிறார். அதைத்தான் என்ன செய்கிறார்? பார்க்கிறார். இந்த மனுஷனுக்கு ஆண்டவருடைய வசனத்தின் மேல ஒரு நம்பிக்கை. வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் கட்டளையிட என்ன செய்யும்? நிற்கும். ஆமென். ஆண்டவரால எல்லாம் முடியும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னொரு இடத்தை என்ன சொல்லிருக்கு? அவர் தன்னுடைய வசனத்தை அனுப்பி என்ன செய்கிறாராம்? குணமாக்குகிறார். அப்ப ஆண்டவர் சொல்ல ஆகும், கட்டளையிட நிற்கும், வசனத்தை அனுப்பி என்ன செய்வார்? சுகமாக்கி விடுவார். ஆமென். இப்படி அவருடைய வசனத்து மேல இந்த ஒரு அந்நிய ரோமன் விசுவாசம் வைத்ததுனால அவருக்கு என்ன ஆகுது? அடுத்த வசனத்தை வாசிப்போம்.
நான் அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டவனாயிருந்தும் எனக்கு கீழ்ப்பட்டிருக்கிற சேவகரும் உண்டு.
போதும் போதும். இப்ப பாருங்க, இப்ப ஆண்டவருடைய அந்த வசனம் எவ்வளவு வல்லமையானது என்பதை நாங்கள் வாசிப்போம். பாருங்க, ஆண்டவருடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள்.
லூக்கா 5:4-6 மட்டும் வாசி.
அவர் போதகம் பண்ணி முடித்த பின்பு சீமோனை நோக்கி, ஆழத்திலே தள்ளிக்கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி உங்கள் வலைகளை போடுங்கள் என்றார். அதற்கு சீமோன், ஐயரே, ரா முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்றான். அந்தப்படியே அவர்கள் செய்து தங்கள் வலைகள் கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடித்தார்கள்.
ஆமென். போதும். இப்ப ஆண்டவோட வசனத்துல, ஆண்டவர் பேசுகிற வார்த்தையில, ஆண்டவர் சொல்லுகிற ஆலோசனைகள்ல வல்லமை இருக்கிறது, அற்புதம் நடக்கும். இப்ப ஆண்டவர் இந்த இடத்துல பேதுருவை பார்த்து என்ன சொல்லுகிறார்? ஆழத்துல தள்ளி கொண்டு போய் நீங்க உங்க வலையை போடுங்க என்று சொல்லி என்ன செய்கிறார்? ஒரு ஆலோசனை கொடுக்கிறார். ஆமென். ஒரு கட்டளையாக இல்லாமல் ஒரு ஆலோசனையாக நீங்கள் இப்படி செய்யுங்கள் என்று சொல்லிவிடுகிறார். அவர்கள் அந்த ஆலோசனைக்கு, அந்த சொல்லுக்கு என்ன செய்கிறார்கள்? கீழ்ப்படிந்து செயல்படுகிறார்கள். ஆமென். ஆண்டவர் பேசுகிற எதுவாக இருந்தாலும், என்ன விதமான ஆலோசனைகள், என்ன விதமான ஆறுதல், என்ன விதமான சமாதானமான வார்த்தைகள் எதுவாக இருந்தாலும் அதை நம்பும் போது, அதை விசுவாசிக்கும் போது அற்புதங்கள் நடக்குது. ஆமென். அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளும் போது அற்புதம் நடக்குது. ஆண்டவருடைய வசனத்துக்கு, ஆண்டவருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொன்றுக்கும் வல்லமை இருக்கிறது. ஆமென். அதைத்தான் அந்த மனுஷன் அறிந்து வைத்திருக்கிறார். ஆமென். ஒரு வார்த்தை மாத்திரம் நீ சொன்னால் போதும் ஆண்டவர். ஆமென். நீர் வந்துதான் குணமாக்க வேண்டும் என்று அவசியம் இல்லை. என் வீட்டுக்குள்ள வந்துதான் செயல்பட வேண்டும் என்று அவசியம் இல்லை. நீ தூரத்தில் இருந்தே பேசிவிடும், என்னுடைய வேலைக்காரன் சுகமாகி விடுவான். ஆமென். அவ்வளவுத்துக்கு அந்த வார்த்தை மேல அவனுக்கு விசுவாச நம்பிக்கை. ஆமென். என்ன ஒரு வசனத்தை வாசிக்க போகிறோம். மாற்கு 1ஆம் அதிகாரம் 25-இலிருந்து 27 மட்டும் வாசிப்போம்.
அதற்கு இயேசு, நீ பேசாமல் இவனை விட்டு புறப்பட்டு போ என்று அதை அதட்டினார். உடனே அந்த அசுத்த ஆவி அவனை அலக்களித்து மிகுந்த சத்தமிட்டு அவனை விட்டு போய்விட்டது. எல்லாரும் ஆச்சரியப்பட்டு, இது என்ன, இந்த புதிய உபதேசம் எப்படிப்பட்டது? இவர் அதிகாரத்தோடே அசுத்த ஆவிகளுக்கும் கட்டளையிடுகிறார், அவைகள் இவருக்கு கீழ்ப்படுகிறதே என்று தங்களுக்குள்ளே ஒருவரோடொருவர் சொல்லிக் கொண்டார்கள்.
இப்ப அவர் செய்த இந்த அற்புதம் அவருடைய வாயின் வார்த்தையினால்தான் என்ன செய்கிறார்? அசுத்த ஆவிகளுக்கு கட்டளையிடுகிறார். ஆமென். அப்ப அசுத்த ஆவிகளும் அந்த வாயின் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிஞ்சு அலக்கழித்து அலறிக்கொண்டு என்ன செய்கிறது? ஓடுகிறது. ஆமென். நீ பேசாமல் இவனை விட்டு போ. ஆமென். அப்ப அதை அதட்டுகிறார், வாயின் வார்த்தைகளால் அதட்டுகிறார். அப்ப அவர் கோபமாக செயல்படும் போது, அதை அதட்டும் போது பிசாசு கீழ்ப்படிந்து என்ன செய்கிறது? ஓடி மறைஞ்சே போகிறது. ஆமென். அவர் ஆலோசனையாக கொடுக்கும் போது அது கீழ்ப்படிஞ்சு செயல்படும் போது என்ன நடக்கிறது? ஆண்டவருடைய அற்புதம் நடக்கிறது. ஆமென். அப்ப என்ன வார்த்தைகள் நாம் வாசிக்கும் போது, தியானிக்கும் போது நமக்கு கிடைக்கிறதோ அதை அப்படியே நம்பும் போது நம்முடைய வாழ்க்கையில செயல்படுகிறதாக இருக்கிறது. ஆமென். நாம் சொல்லுவது நமக்கு எதிராக இருக்கிற, நம்மை குழப்புகிற, நம்மை தடுமாற பண்ணுகிற இந்த அசுத்தாவிகளை நாம் அதட்ட வேண்டும். ஆமென். இயேசு அதிகாரத்தோடு அவர்கள் என்ன புதிய உபதேசம் என்கிற அளவுக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஆமென். அவர்கள் இதுவரைக்கும் காணவில்லை. என்ன ஒரு மனுஷனுடைய சொல்லை கேட்டு அசுத்தாவிகள் போகிறது என்று அவர்கள் ஆச்சரியப்பட்டார்கள். ஆமென். அவர் மனுஷனாக இருந்துண்டு தெய்வீகத்தை என்ன செய்கிறார்? வெளிப்படுத்துகிறார். அவர்களுக்கு அப்புறம் அப்புறமாகத்தான் அது என்ன செய்கிறது? புரிகிறது. ஆமென். அப்ப ஆண்டவர் அதிகாரத்தோடு என்ன செய்கிறார்? செயல்படுகிறார். எந்த இடத்துல நாம் அதிகாரத்தோடு செயல்பட வேண்டுமோ அந்த இடத்துல அதிகாரத்தோட செயல்பட வேண்டும். ஆமென். எந்த இடத்துல தாழ்மையோட செயல்பட வேண்டுமோ அந்த இடத்துல தாழ்மையோட செயல்பட வேண்டும். ஆமென். அப்பொழுது ஆண்டவர் என்ன செய்கிறார்? நம்மோடு கூட இருந்து என்ன செய்கிறார்? செயல்படுகிறவராக இருக்கிறார். ஆமென். இது இன்னொரு புதிய உபதேசம் என்கிற அளவுக்கு ஜனங்கள் ஆச்சரியப்பட்டார்கள். ஆமென். இப்படி பேச்சினால திரட்டி விடுகிறார்கள். எந்த ஒரு மந்திர மாத்திரைகளால இல்ல, பேச்சினாலே திரட்டி விடுகிறார்கள். ஆமென். எந்த ஒரு சடங்குகளும் காரியங்களை செய்யாமலே திரட்டி விடுகிறார்கள் என்று அவர்களுக்கு ஒரு ஆச்சரியம். ஆமென். ஆண்டவருடைய வசனத்திலே வல்லமை இருக்கிறது. ஆமென். அவரே வார்த்தையாக இருக்கிறார். ஆமென். அந்த வார்த்தையில ஜீவன் இருக்கிறது. ஆமென். அந்த ஜீவன் தான் என்ன செய்கிறது? அவருடைய வாயிலிருந்து புறப்பட்டு போய் காரியங்களை செயல்படுத்துது. ஆமென். அந்த ஜீவனுக்கு எதிர்த்து நிற்க ஒருவரால் முடியவில்லை. அந்த வார்த்தை ஒரு நபராக வெளிக்கிட்டு போகிறது. ஆமென். அந்த வார்த்தைக்கு யாராலும் எதிர்த்து நிற்க முடியவில்லை. ஆமென். அப்படியே வாசிப்போம். நான் அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டவனாய் இருந்தும் எனக்கு கீழ்ப்பட்டிருக்கிற சேவகரும் உண்டு. நான் ஒருவனை போவென்றால் போகிறான், மற்றவனை வாவென்றால் வருகிறான். என் வேலைக்காரன் இதை செய்யென்றால் செய்கிறான் என்றார். அப்ப இது ஏன் அவன் சொல்லுகிறான் என்றால், அவனுக்குள்ள ஒரு புரிதல் இருக்கிறது அதிகாரத்தை குறித்து. அவன் அதிகாரம் எவ்வளவு வல்லமை உள்ளது என்பதை இந்த நூற்றுக்கு அதிபதி புரிந்து வைத்திருக்கிறான். ஏன்? அவனும் 100 பேருக்கு அதிகாரம் உள்ளவனாக இருக்கிறான். அவனுக்கு கீழே 100 பேர் இருக்கிறார்கள். அதோடு கூட அவனும் மேலான அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டவனுமாயும் இருக்கிறான். ஆமென். அவனுக்கு மேலே உள்ளவன் அவனுக்கு கட்டளையிடும் போது சொல்லும் போது செயல்படுகிறவனாக இருக்கிறான். அப்ப அந்த அதிகாரத்தின் வல்லமையை அவன் புரிந்து வைத்திருக்கிறான். அதே நேரத்தில் நான் ஒருவனை போண்டால் போகிறான், வா என்றால் வருகிறான், ஒன்றை செய் என்றால் செய்கிறான் என்று தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தும் போது எப்படி தனக்கு கீழே உள்ளவர்கள் செயல்படுகிறார் என்கிறத அந்த அதிகாரத்தை புரிந்து வைத்திருக்கிறான். ஆமென். இப்ப நாமும் புரிந்து வைத்திருக்க வேண்டும். உலக பிரகாரமான காரியத்தை வைத்து இந்த நூற்றுக்கு அதிபதி தேவாதி தேவனுடைய அதிகாரத்தை புரிந்து வைத்திருக்கிறான். ஆமென். இவருக்கு எல்லா அதிகாரம் இருக்கிறது. இவர் சொன்னால் வியாதி போகும், இவர் சொன்னால் பிசாசு ஓடி போகும் என்கிற அந்த அதிகாரம் ஆவிக்குரிய மண்டலத்தில் உள்ள கண்ணுக்கு தெரியாத காரியம், மனுஷனால முடியாத காரியத்தின் மேலே இவருக்கெல்லாம் அதிகாரம் இருக்குன்று அவன் கண்டுகொண்டான். ஆமென். அதனாலதான் அதன் விளங்கப்படுத்துகிறான். என்ன, நான் ஒரு அதிகாரத்துக்கு கீழே உள்ள நான், எனக்கு கீழேயும் என்ன செய்கிறார்கள் இருக்கிறார்கள், நானும் ஒரு அதிகாரம் உள்ளவன். ஆமென். அப்ப அதிகாரம் எவ்வளவு முக்கியம். எப்பொழுதும் ஒரு அதிகாரத்துக்கு கீழே இருக்கிறது முக்கியம், நாம் அதிகாரியா இருக்கிறது முக்கியம். ஆமென். அப்பொழுது இப்ப சில பேர் அதிகாரத்துக்கு கீழே இருக்க விரும்ப மாட்டார்கள். ஆண்டவர் ஆரம்பத்திலே பார்க்கலாம், பிதாவாகிய தேவனுக்கு என்ன செய்கிறார், குமாரனாகிய கிறிஸ்து என்ன செய்கிறார், அடங்கி இருக்கிறார் அந்த அதிகாரத்துக்கு. இப்ப குமாரனாகிய கிறிஸ்துவுக்கு சபை என்ன செய்கிறது, தலையாகிய கிறிஸ்துவுக்கு அடங்கி இருக்கிறது. அதே மாதிரி மனைவிக்கு புருஷன் தலையாக இருக்கிறார். ஆமென். அதே மாதிரி பிள்ளைகள் தாய் தகப்பனுக்கு அடங்கி இருக்கணும். அந்த அதிகாரங்களுக்குள்ள வல்லமை இருக்கிறது. ஆமென். அதே மாதிரி ஊழியக்காரர்களுக்கு விசுவாசிகள் அடங்கி இருக்க வேண்டும். ஆமென். தேவனோட பலத்த கரத்துக்குள் அடங்கி இருக்கும்போது இந்த அதிகாரங்கள் செயல்படும். அவன் அதை தான் சொல்லுகிறான், எனக்கு கீழே 100 பேர் உண்டு, நானும் அதிகாரத்தில் இருக்கிறேன், எனக்கு மேலே அதிகாரம் உண்டு என்று சொல்லுகிறான். ஆண்டவருடைய அதிகாரத்துக்கு கீழே அந்த ஓடருக்கு கீழே இருக்கும்போது நமக்குள்ள வல்லமை இருக்கும். ஆமா, ஓடரை மாறி செயல்படும் போது வல்லமை இழந்தவர்களாக தான் இருப்போம். ஆமென். ஒருபோதும் அந்த ஓடரை மாறி செயல்படக்கூடாது. ஆமென். பிள்ளைகள் இருந்தால் அவர்கள் தாய் தகப்பனுடைய அதிகாரத்துக்கு கீழே இருக்கும்போது அந்த ஆசீர்வாதம் அவர்களுக்குள்ளே என்ன செய்யும், கடந்து போகும். ஆமென். பரம்பரை பரம்பரையாக கடந்து போகும். ஆமென். அதை பழைய ஏற்பாட்டில் பார்க்கலாம், தேவனுடைய ஜனங்கள் மத்தியில பார்க்கலாம். தேவன் அந்த அந்த சந்ததிகளுக்கு எப்படி அந்த சந்ததி ஊடாக ஆசீர்வாதத்தை கொண்டு வரார், அந்த சந்ததியை எப்படி அவர் ஆசீர்வதிக்கிறார், எப்படி பெருக பண்ணுகிறார், எப்படி அதை கைவிடாமல் அந்த ஓடரை வைத்திருக்கிறார்.
ஆமென். பழைய ஏற்பாட்டில். ஆமென். அதையே சொல்லி காண்பிப்பார். ஆமென். நான் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனும் என்று சொல்வார். ஆமென். இப்படி அதே போல அந்த ஓடர் இருந்து போது, அந்த அதிகாரத்துக்கு கீழே இயங்கிக் கொண்டிருக்கும் போது நமக்குள்ளேயும் வல்லமை செயல்படுகிறதாக இருக்கு. ஆமென். இப்போ ஒரு மனைவி புருஷனுக்கு கீழே என்ன செய்ய வேணும்? இயங்க வேணும். அதுக்கான அடிமை அல்ல, அந்த ஓடருக்கு கீழே இயங்க வேணும். ஏன்? ஒருவரும் ஒருவருக்கு அடிமை இல்லை. வேதம் சொல்லுகிறது, நாம் கிறிஸ்துவுக்கு அன்பினால் அடிமையா இருக்கிறோம். ஆமென். நாம் விரும்பித்தான் என்ன செய்கிறோம்? அவருக்கு கீழ்ப்படுகிறோம். விருப்பம் இல்லாம ஒருத்தரும் கீழ்ப்படிய முடியாது. விரும்பித்தான் கீழ்ப்படுகிறோம். ஏன்? அவருடைய அன்பை எண்ணி நாங்கள் கீழ்ப்படுகிறோம். அதே போலதான் புருஷனுக்கு மனைவி கீழ்ப்படிய கடவுள். ஏன்? புருஷன் அன்பு செலுத்த வேண்டும் என்று சொல்ல இருக்கு. ஆமென். அப்ப அந்த ஓடுறதுக்குள்ள இருக்கும்போது அந்த வல்லமை நமக்குள்ள என்ன செய்கிறது? கிரியை செய்கிறது. அதான் அவன் என்ன செய்கிறான்? வழங்கப்படுத்துகிறான். அதே மாதிரி தான் ஆண்டவரோட காரியத்துல ஊழியங்கள்ல அந்த ஓடருக்கு கீழே இருந்து இயங்கும் போது எப்பொழுதும் அது பின்னுக்கு நலமாக இருக்கு. பின்னுக்கு ஒரு அதிகாரத்தை என்ன செய்யும்? கொண்டு வருகிறதாக இருக்கிறது. பின்னுக்கு பின்னாடி ஒரு செழிப்பை கொண்டு வருகிறதா இருக்கிறது. ஆமென்.